Anna serial பிடித்திருந்தால் இந்த ஒரு வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. ஊரார் முன்னிலையில் அசிங்கப்பட்ட ரத்னா சபதம் எடுத்த சண்முகம் என்ன ஆனது தெரியுமா? வெளியாகியிருக்கும் அப்டேட். ரத்னாவிற்காக சண்முகம் எடுத்த சபதம், வெங்கடேஷ் சிக்கப்போவது எப்படி? ரத்னா அறிவழகனுடன் வெளியே வந்ததால் ஊர் மக்கள் அவளை தப்பாக பேச ஆரம்பித்தார்கள். சண்முகம் என் தங்கச்சி தப்பு பண்ணியிருக்க மாட்டாய் என்று ஒரு பக்கம் சொல்கிறான். சவுந்தரபாண்டி ஊர் மக்கள் எல்லாரும் பார்த்தாச்சு, இனிமேலும் எதுவும் செய்ய முடியாது என சொல்ல, எங்க பிள்ளைகளை ஒழுங்கா இருக்கணும்னு தான் ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம், டீச்சரே எப்படி இருந்தால் எப்படி என ஸ்கூலை இழுத்து மூட சொல்கின்றனர் ஊர் பொதுமக்கள். சண்முகம் என் தங்கச்சி உத்தம இந்த ஊர் முறை நிரூபித்து திரும்பவும் ஸ்கூலை திறந்து அவளை பிரின்சிபலாக உட்கார வைக்கிறேன் என்று சவாலாக விடுகிறாள். வீட்டிற்கு வந்த ரத்னா நடு வீட்டில் உட்கார்ந்து என் மேலே எப்படி ஒரு பழியை போட்டுட்டாங்களே என்று கண் கலங்குகிறாள். டீ குடிக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் நல்லா தான் இருந்தேன், அதுக்கப்புறம் தான் எனக்கு எதுவும் தெரியல, எனக்கு என்னமோ டீ கொண்டு வந்து கொடுத்தவன் மேலே தான் சந்தேகமாக இருக்கு என்று சொல்ல முத்துப்பாண்டியும் சண்முகம் கிளம்பி செல்கின்றார்கள். டீ கடைக்காரனிடம் விசாரிக்க அவன் பீகார் பையன் எனவும் ரூமில் தான் இருக்கிறான் என்றும் தெரிகிறது. இருவரும் ரூமுக்கு வந்து கதவை தட்ட அதற்குள் வெங்கடேஷ் தகவல் கொடுத்து அந்த பையன் தப்பிக்க வைக்கிறான். இதனால் சண்முகம் முத்துப்பாண்டி ஏமாற்றம் அடைகின்றனர். இந்த விஷயம் அறிந்த வெங்கடேஷ் நிம்மதி அடைகிறான். அப்படியான நிலையில் அடுக்க அடுத்து என்ன நடக்கப் போவது என்பதை குறித்து பார்க்கலாமா? கண்டிப்பாக எப்படியாயினும் சண்முகம் அந்த டீ கடைக்கார பையனை தேடி பிடித்து விடுவான். அந்த டீ கடைக்கார பையனை தேடி பிடித்தால் எனக்கு எதுவுமே தெரியாது என்று தான் சொல்லப் போகிறார். அப்படி இருந்தும் ஆனால் இதற்கெல்லாம் காரணம் யார் என்று சொல்லும் போது தான் தெரிய வரும். கண்டிப்பாக இதற்கெல்லாம் காரணம் வெங்கடேஷ் தான் என்று, வீட்டை விட்டு துரத்தப்படுவான் வெங்கடேஷ் என்று தான் சொல்லப்படுகிறது. இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடித்திருந்தால் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஃபாலோ செய்து கொள்ளுங்கள். பிடித்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.